என்னை அவமானப்படுத்தி விடாதீர்கள், நானே ராஜினாமா செய்கிறேன். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததற்கு பரிசாக முதலமைச்சர் பதவியை இழந்த ராஜாஜி. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அடுத்தடுத்து வளர்றதுக்கோ இல்ல ஒரேடியா அட்ரஸ் இல்லாம ஒழிஞ்சு போறதுக்கோ முக்கிய காரணம்னா அந்த கட்சியை அறிமுகம் செய்யக்கூடிய பல திட்டங்கள் தான். அப்படி ஒரு மோசமான திட்டத்தினால மூதறிஞர்னு சொல்லப்படுற ராஜாஜி தன்னுடைய சொந்த அரசியல் வாழ்க்கையையும் காங்கிரஸ் கட்சியுடைய அரசியல் எதிர்காலத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படி அவர் கொண்டு வந்த திட்டம் தான் Kulakalvithittam. இந்த திட்டம் தான் எழுபது ஆண்டுகளா திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணதுக்கும் காங்கிரஸ் கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாம போனதுக்கும் முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. நம்ம தமிழ்நாடு இன்னைக்கு கல்வியில முதன்மை மாநிலமா இருக்கு. ஆனா அதே எழுபது வருஷத்துக்கு முன்னால ரொம்ப படு மோசமான நிலைமையில இருந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டோட கல்வி அறிவு வீதம் வெறும் இருபத்தொரு பர்சன்ட் மட்டும்தான். மொத்த குழந்தைகள்ல வெறும் நாற்பத்தொன்பது சதவீதம் பேர் மட்டும்தான் ஸ்கூலுக்கே போவாங்களாம். மீதம் இருக்கிற ஐம்பத்தோரு சதவீத குழந்தைகள் கோலி குண்டு விளையாடுறது, அதுக்கப்புறம் கபடி விளையாடுறது, குளம் குட்டையில குளிச்சுட்டு மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி மழை பெஞ்சா கூட பள்ளிக்கூடத்து பக்கம் கூட அவங்க ஒதுங்க மாட்டாங்கன்னா பாருங்களேன். இதனால ஒன்னாம் வகுப்புல பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் சேர்ந்தாங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் அவங்க வர்றப்போ வெறும் நாலு லட்சமா தான் அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அதாவது சுமார் எட்டு லட்சம் மாணவர்கள் அஞ்சாம் வகுப்பு கூட முடிக்காம பாதியிலேயே படிப்பை நிறுத்திட்டாங்களாம். இந்த மோசமான நிலைமையை சரி பண்ணணும்னு அப்போதைய எதிர்கட்சியான திமுகவின் தலைவர் Anna உள்ளிட்டவர்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கைகள் வச்சுட்டு வந்தாங்க. இதையெல்லாம் சரி பண்ணணும்னா அரசாங்கத்துக்கு கல்விக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் தேவைப்பட்டுச்சு. ஆனா அப்போ முதலமைச்சராக இருந்த நம்ம ராஜாஜி ஒதுக்குனது வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும்தான். இதுக்கு அப்போ இருந்த திமுக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. kamarajar போன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்களோ இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்த்து நிதியை அதிகமா ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ராஜாஜி இதை நான் வேற மாதிரி டீல் பண்றேன்னு சொல்லி மாறுபட்ட தொடக்க கல்வி திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. ஆஹா, பேரே ரொம்ப சூப்பரா இருக்கே, இந்த திட்டத்தோட விவரத்தை முழுசா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவரும் ஒரு விவரம் சொன்னாரு. கேட்டா ரொம்ப காமெடியா இருக்கும், கஷ்டமாவும் இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதாவது அந்த காலத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சுமார் ஆறு மணி நேரம் தான் ஸ்கூல் இருக்கும். இதை மூணு மணி நேரமா குறைச்சிடலாம். இதனால ஒரு வகுப்பை மட்டுமே கவனிச்சுட்டு வர்ற ஒரு டீச்சர் இதுக்கப்புறம் ரெண்டு வகுப்பை ஈஸியா கவனிக்க முடியும். இதனால டீச்சர்ஸோட எண்ணிக்கையை உயர்த்துறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. சரி, மாணவர்கள் மூணு மணி நேரம் ஸ்கூலுக்கு வந்தா போதுமான்னு கேட்டப்போ, ஆமா, மீதம் இருக்கிற மூணு மணி நேரம் தங்களுடைய பெற்றோருக்கு உதவியா, அதாவது அவங்க என்ன தொழில் பண்றாங்களோ அதே தொழிலை இவங்களும் பழகிட்டாங்கன்னா எதிர்காலத்துல அவங்களுக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உதாரணமா ஒரு டாக்டரோட பிள்ளை பாதி நேரம் அவங்க அப்பா கூட இருந்தாங்கன்னா அவனுக்கும் அந்த டாக்டர் தொழில் பத்தி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு சொன்னாரு. கேட்டா சிரிக்கிறதால சிந்திக்கிறதானே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கு. மிச்சத்தை கேளுங்களேன். ஆண் பிள்ளைங்க அவங்க அப்பா தொழிலையும் பெண் பிள்ளைங்க அவங்க அம்மா கூட சேர்ந்து வீட்டு வேலையும் கத்துக்கலான்னு அந்த கல்வி திட்டத்துல இருந்ததுதான் ஹைலைட். இதை கேட்ட periyar, Anna, இது மாதிரி பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, அதாவது டாக்டர், இன்ஜினியர் இவங்கள மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்றது சரி, வெட்டியான் பிள்ளை வெட்டியான் வேலையோ, துப்புரவு தொழிலாளியோட பிள்ளை துப்புரவு தொழிலும் கத்துக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு Rajaji கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. ஏற்கனவே பாதி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாம அனாம்பத்தா தேவையில்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தாங்க. மீதி குழந்தைங்க தான் ஏதோ வேண்டாம் வெறுப்பா போனா போட்டுமே வீட்டுல அனுப்பிச்சு விடுறாங்களேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ மொத்தமே மூணு மணி நேரம் தான் ஸ்கூல்னு சொன்னா ஏற்கனவே போயிட்டு இருக்கிற பிள்ளைங்களும் இடையிலேயே நிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா போயிடும். அடுத்ததா நம்ம கையில தான் தொழில் இருக்கே, அப்புறம் எதுக்கும் படிச்சுக்கிட்டு தேவையில்லாம மெனக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சிந்தைகள்லாம் குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த திட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. திக, திமுக போன்ற அமைப்புகள் கடும் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே kamarajar தலைமையில ஒரு அணி என்ன பண்ணாங்கன்னா இந்த திட்டத்தை கடுமையா எதிர்த்திருக்காங்க. ஒரு கட்டத்துல Rajaji ய முதலமைச்சர் பதவியிலிருந்தே நீக்கிடணும், இதுக்காக தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு பிளானும் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சுக்கிட்ட Rajaji எப்படியோ இவங்க நம்மள பதவியிலிருந்து தூக்கிடுவாங்க, அதுக்கு முன்னால நாமளே விலகிடுறது தான் நல்லது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன தீர்மானம் போட்டு நீங்க பதவியிலிருந்து விலக்கி என்னை அவமானப்படுத்திடாதீங்க, அதுக்கு பதிலா நானே விலகி போயிடுறேன் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அதே மாதிரி அவரு பதவியிலிருந்து விலகியும் போயிருக்காரு. அந்த விஷயத்துல அவரை நாம பாராட்டலாம். அதுக்கப்புறம் முதலமைச்சரான kamarajar அவர்கள் மொத வேலையா குலக்கல்வி திட்டத்தை ரத்து செஞ்சாரு. மொத்த பட்ஜெட்ல இருந்து முப்பது சதவீத நிதியை கல்விக்காக ஒதுக்கியிருக்காரு. பள்ளிகளுடைய எண்ணிக்கைய பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தொன்பதாயிரமா உயர்த்தினாரு. கல்வித்துறைக்கு தனி ஒரு அமைச்சரை நியமனம் பண்ணாரு. இந்தியாவே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் கொண்டு வந்த திட்டம் தான் மதிய உணவு திட்டம். இந்த திட்டத்தினால தலைகீழான ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதனாலதான் காமராஜருடைய ஆட்சிய கல்வி வரலாற்றுல ஒரு மிக பிரம்மாண்டமான பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். நம்ம கியூ செவன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.